நம்ம நிறைய லோ பட்ஜெட் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் லோ டவுன் பேமெண்ட் வண்டியை பார்க்க போகிறோம். எல்லாமே ரீசன் ப்ரைஸ் தாங்க இருக்க போகுது. கட் பண்ணி வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊத்துக்குளி ரோடு மெயின் ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப்பில் இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்டர் ரைட் சைடில் இருக்குது. நமக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா சிவம் சிவம் எலக்ட்ரிக்கல்ஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நிறைய லோ பட்ஜெட் வண்டி நம்மகிட்ட இன்னைக்கு டேட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. லோ டவுன் பேமெண்ட்லேயும் நிறைய வண்டி இருக்குது. அதிகமாக என்கொயரி பண்ணியிருந்தால் சிட்டி கொண்டு வந்திருக்கோம். ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டாப் எண்ட் வேரியன்ட் இது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கோட நம்பரும் பாருங்க, சூப்பராக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், we variant, A B S ஏர்பேக்கோட வந்துடும், அலாய்ஸும் வந்துடும். ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நாலே கால் நாலரை கோட் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தான். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் டீசலில் சடன் கேட்டிருந்தீங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சடன், அது லேட்டஸ்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சடன் ஸ்டைல் டீசல் வெஹிக்கிள். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் தான், எல்எஸ் வேரியண்ட்டு, டீசல். டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரையுமே கிளைம் பண்ணலாம். நாலு டயரும் ஈவன் கண்டிஷனில் நியூ டயரில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் மூணேகால் மூன்றரை போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் ஒன் அமேஸ் இருக்குது. ஹோண்டா அமேஸ். ஹோண்டா அமேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி டேட்டுக்கு நாலரை நாலே முக்கால் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனான ப்ரைஸாக கோட் பண்ண போகிறோம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக தான் கோட் பண்ண கோட் பண்ண போகிறோம். இந்த வண்டிக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி தரேன். மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துறேங்க. இதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருந்தேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் ரிட்ஸ் இருக்குது. மாருதி ரிட்ஸ் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் சிங்கிள் ஓனரில் இருக்குங்க வண்டி. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓப்பனாக சொல்கிறேன். வண்டியோட ஓனர் ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். வண்டியோட கண்டிஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவும் காம்பாக்டான வெஹிக்கிள் இது. இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டீசல் தான். மைலேஜ் டீசலுக்கு அது இருபத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்பார்க் இருக்குது. லோ பட்ஜெட் ஒரு ஸ்பார்க், நாலு வீலுமே அலாய் வீலில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. Pure petrol vehicle. பெட்ரோலுக்கு மைலேஜ் பதினாறு தாராளமாக கொண்டு வரலாம். செகண்ட் ஓனரில் இருக்குது இந்த வண்டி. ரொம்ப சூப்பராக, ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணுங்கிறதில்ல. சீட் கவர்லாம் ஒரிஜினல் சீட் கவரில் இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க. ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் ஐகான் இருக்குது. Ford Ikon sedan pure petrol வெஹிக்கிள்ங்க. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. செட்டும் ஒர்க்கிங்கில் இருக்குது. பயனியர் செட் இருக்குது. ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள் இது. எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர் எல்லாமே ஒரிஜினல்லே போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்க்கும்போது இதுவும் ரொம்ப ரீசனான பட்ஜெட் தான் கோட் பண்ண போகிறோம். இந்த வண்டியோட பட்ஜெட் மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒன்று ஒன்று போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் எண்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் ஹோண்டா சிவிக் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். பைக்கோட நம்பர் பாருங்கள், செமையான ஒரு fancy number. A B S airbag alloy எல்லாமே வந்து ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் இது. Two thousand nine model. Interior பாருங்கள், இன்டீரியர் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஆண்ட்ராய்டு. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு மூன்றே கால் மூன்றரை நாலரை வரைக்கும் கோட் பண்ணுற இருக்குங்க. நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தான். கையில் வேறு எழுபதாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துறேன். நெக்ஸ்ட் ஒன் குவிட் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது மாடல். பைக்கோட கண்டிஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்மோஸ்ட் இருக்குது. இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஏர் பேக் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் குவிட்டு. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும்.
இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் நாலே கால் நாலரை அஞ்சு வரையுமே போயிட்டுருக்கு. மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன். ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் பண்ணித்தரேன். இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் இருக்கும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலு கிடைக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு நீங்கள் அதிக என்கொயரி பண்ண ஒரு டஸ்டர், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டஸ்டர். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். டயர் பாயிண்ட்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நியூ டயர் தான். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் பிளேயரோட தான் வந்துடும் இந்த வண்டியும். ஏபிஎஸ் ஏர்பேக் அலாய்வில் எல்லாமே வந்துடும். சரி, அலாய்வில் மட்டும் வராது, ஒரிஜினல் வீட்டில் இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ச எப்படி சொல்கிறது, ஒரு வெஹிக்கிள் இந்த மைலேஜ் கிடைக்குமான்னு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல மைலேஜ் பதினாறு பதினேழு வரையும் தாராளமாக கிளைம் பண்ணலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயே ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். Next one Tata Vista Quadra Jet, ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கு. டீசல் வெஹிக்கிள். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் எனக்கு ஒன்றரை ஒன்றே முக்கால் போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சைல் யுவா டீசல் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஏபிஎஸ் ஏர்பேக் வந்துடும், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் யுவா. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு கையில் ஒரு தாராளமாக லோன் பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வெஹிக்கிளுமே நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருந்தாலும் பண்ணித்தரேன். இல்லை ரெடி கேஷ் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் பெஸ்ட்டு நெகோசியேஷன் வாங்கி தரேன். Thank you.